இருந்தது ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே. ஆண்டவரே ஒரு கேள்விக்குறியா இருந்தது அப்பா எங்களுடைய வாழ்க்கை அப்பா. ஆண்டவரே எங்க போறது என்ன பண்ணுறது என்று தகப்பனே தெரியாமல் தகப்பனே, வழி தெரியாமல் தகப்பனே அலைந்து கொண்டிருந்த வேலையில ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நம்பி ஆண்டவரே நீர் தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, என்னை தெரிந்து கொண்டீரே அப்பா, எங்களை தெரிந்து கொண்டீரே ஆண்டவரே. ஆண்டவரே எங்களை தெரிந்து கொண்டு ஆண்டவரே ஒண்ணுமே இல்லாத எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே, ஆண்டவரே தகப்பனே ஒரு தகப்பனே ஒண்ணுமே இல்லாமல் ஆண்டவரே, ஆண்டவரே ஒரு தகப்பனே குப்பையா இருந்த என்னை ஆண்டவரே, ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே உயர்த்தி வைத்தீரே ஆண்டவரே, எல்லாமே தந்திரே அப்பா, நல்ல படிப்பை தந்திரே ஆண்டவரே, நல்ல தகப்பனே வேலையை தந்திரே ஆண்டவரே, நல்ல குடும்பத்தை தந்திரே அப்பா, நல்ல நண்பர்களை தந்திரே ஆண்டவரே. யாரெல்லாம் இவன் உதவாதவன், இவன் ஒன்னுத்துக்குமே லாக்கில்லாதவனா சொன்னவர்கள் முன்பாக ஆண்டவரே, ஆண்டவரே எங்களோட தலையை நிமிர்த்தினரே ஆண்டவரே, எல்லாத்தையும் தந்து அப்பா எங்களுடைய தலையை நிமிர்த்தின தெய்வமே ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே இவ்வளோ பேருக்கு ஆண்டவரே இது வரைக்கும் ஆண்டவரே ஒண்ணுமே இல்லாம இருக்காங்க ஆண்டவரே. ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை அப்பா சீர்தூக்கினீரே ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தை சீர்தூக்கினீரே ஆண்டவரே, எங்களை சீர்படுத்தினீரே அப்பா ஆண்டவரே. கோணல் மாணலாய் இருந்த ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையை அப்பா ஆண்டவரே புழுதி போல் இருந்த எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவரே எல்லாமே நீர் தந்து ஆண்டவரே வனாந்திரமாய் காணப்பட்ட எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவரே வயல்வெளியாய் மாற்றின தெய்வம் ஆண்டவரே, ஆண்டவரே வயல்வெளியாய் மாற்றின தெய்வம் அப்பா, நீர் ஊற்றாய் மாற்றின தெய்வம் ஆண்டவரே நீர்தான் ஆண்டவரே. ஆண்டவரே எங்க வேணாலும் தகப்பனே தைரியமாய் சொல்லுவேன் அப்பா, இயேசு என்னுடைய வாழ்க்கையை மாற்றினார், இயேசு என் குடும்பத்தை மாற்றினார், இயேசு என் கோணலான வழியை செவ்வையாக மாற்றினார் என்று தகப்பனே நாங்கள் விசுவாசத்தோடு சொல்லுவோம் ஆண்டவரே. நீர் எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறீர் ஆண்டவரே. தகப்பனே உம்மை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே இம்மட்டும் ஆண்டவரே தகப்பனே யாருக்கிட்டையும் ஆண்டவரே எங்களை தகப்பனே ஏந்த விடலையே ஆண்டவரே. ஆண்டவரே நாங்கள் அப்பத்துக்கும் ஆண்டவரே தண்ணீருக்கும் நாங்கள் திரிந்து அலையவில்லை ஆண்டவரே. ஆண்டவரே என்னென்ன தேவை ஆண்டவரே, ஆண்டவரே எல்லாமே ஆண்டவரே நாள்தோறும் தகப்பனே நீர் குடிக்கிறீரே உமக்கு நன்றி, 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 நன்றி. அப்படியே எல்லாரும் நன்றி சொல்லுவோமா? கொஞ்ச நேரம் நன்றி சொல்லுவோமா? ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஆண்டவரே இந்த காரியத்தெல்லாம் நீர் தான் தந்தீர் ஆண்டவரே. நாங்க நம்புறோம் ஆண்டவரே, நாங்க நம்புறோம் ஆண்டவரே, நாங்க நம்புறோம் அப்பா. இந்த விஷயத்தை நீங்க தான் எங்களுக்கு தந்தீங்க ஆண்டவரே. இந்த நன்மையை நீங்க தான் எனக்கு தந்தீங்க ஆண்டவரே. தகப்பனே, இந்த காரியம் ஆண்டவரே எப்படி தகப்பனே எங்களுக்கு நடந்ததே தெரியல ஆண்டவரே. ஆனா நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, இந்த காரியம் அப்பா நீர்தான் தந்தீர் ஆண்டவரே. இந்த ஊழியம் ஆண்டவரே நீதான் தந்தீர் ஆண்டவரே. இந்த சபை ஆண்டவரே நீர்தான் தந்தீர் ஆண்டவரே. ஆண்டவரே நன்றி அப்பா. தகப்பனே, நீர் செய்த எல்லா நன்மைக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் 2-3 பேர் இங்கே இருந்தாலும் ஆண்டவரே, ஆண்டவரே உங்க நன்மைகளை தகப்பனே நாங்கள் எண்ணி பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே 1000 நன்மைகள் நீ செய்திருக்கிறீர் ஆண்டவரே. ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறீர் அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஓ ஹல்லேலூயா, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஓ ஹல்லேலூயா, நன்றி தகப்பா, நன்றி ராஜா. ஓ நன்றி அப்பா, நன்றி ராஜா. நீர் செய்த எல்லா நன்மைக்காகவும் நன்றி தகப்பனே. நன்றி, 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 நன்றி ராஜா. ஓ ஸ்தோத்திரம். இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார், கொடுக்கவே செழித்தோங்க செய்திடுவார். இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார், கொடுக்கவே செழித்தோங்க செய்திடுவார். உயரடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். உயரடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். எந்த தேவனால், எந்த தேவனால் நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன்.
நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். எந்த தேவனால், எந்த தேவனால் நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன், ஊழியத்தில் ஆசீர்வாதமாயிருப்பேன். என் வீட்டில் ஆகாரம் குறையில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. என் வீட்டில் ஆகாரம் குறையில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. எந்த தேவனால், எந்த தேவனால் நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். எந்த தேவனால், எந்த தேவனால் நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். ஆமா ஆண்டவரே, ஆண்டவரே, நிச்சயமாய் ஆண்டவரே, தேசத்திலும் நான் ஆசீர்வாதமாய் இருப்பேன் ஆண்டவரே. பா, நாங்கள் ஊழியத்திலும் நாங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பேன் ஆண்டவரே. நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நீங்க என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. உங்களால எது செய்ய முடியலையோ அதை நம்மளை அழைத்தவர் செய்வார். நம்மளுடைய வேலை நம்ம ஜெபிக்கணும், வேதத்தை வாசிக்கணும், அவர் சமூகத்துல காத்திருந்தா மாத்திரம் போதும், அது மாத்திரம் போதும். மீதி எல்லா காரியத்தும் அவர் வாய்க்க செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எல்லாமே நீர்தான் தந்தீர் ஆண்டவரே. நாங்கள் முழு நிச்சயமாய் நம்புகிறோம் அப்பா. நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில அப்பா சின்ன நன்மையோ ஒரு சிறு காரியமோ நடந்தாலும் ஆண்டவரே அது எல்லாமே நீர்தான் தந்தீரேன் என்று தகப்பனே நாங்கள் முழு நிச்சயமாய் நம்புகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த மாலை ஆராதனை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவங்க குடும்பத்திலே ஆண்டவரே தகப்பனே அவங்களுக்குள்ள காணப்படுகிற எல்லா தகப்பனே குறைகளும் நீக்குவீராக அப்பா. உங்கள் பலவீனங்கள்லாம் நீங்கட்டும் ஆண்டவரே, பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. அவங்களை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. எல்லாமே இயேசுதான் என் வாழ்க்கையிலே தந்தார் என்று தகப்பனே முழு நிச்சயமாய் நம்ப ஆண்டவரே உதவி செய்வீராக தகப்பனே. தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, நீர் பேசுவீராக ஆண்டவரே, நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. உங்களுடைய வாழ்க்கையில அப்பா எந்த காரியத்தில் நாங்கள் பலவீனமா இருக்கிறோமோ ஆண்டவரே, அந்த தகப்பனே அதுல பலனடைய ஆண்டவரே. தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா. புதிய ஆசீர்வாதத்தை, புதிய தகப்பனே கிருபைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக தகப்பனே. இயேசு கிறிஸ்து மூலம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.